Sri Live தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். ஜேர்மனியில் வாகனம் ஒன்றினுடைய உரிமையாளர் வாகன உரிமை பத்திரத்தை எதிர்வரும் காலங்களில் டிஜிட்டல் முறையில் தம்மை அடையாளப்படுத்த முடியும் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த நடைமுறையானது 1/11/2025 நடைமுறைக்கு வந்துள்ளதாகவும், இந்த வாகனங்களுடைய உரிமையாளர்கள் விசேட செயலி ஒன்றை தரவு இறக்கம் செய்வதன் மூலம் இந்த நடைமுறையை செயற்பாட்டுக்கு கொண்டு வரலாம் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது KFZ app version 12, அன்றைய வேர்சியோன் 17 தரவு இறக்கம் செய்வதன் மூலம் இவ்வகையான டிஜிட்டல் முறையான வாகன உரிமை பத்திரத்தை தமது கைத்தொலைபேசியில் இவர்கள் அடையாளப்படுத்த முடியும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியமானது தமது ஒன்றிய நாடுகளில் உள்ள வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்திருக்கின்றவர்கள் டிஜிட்டல் முறையான வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை அடையாளப்படுத்தலாம் என்றும் சட்டத்தை இயற்றியுள்ள நிலையில் தற்பொழுது முன்கூட்டியே இந்த நடைமுறையானது செயற்பாட்டுக்கு வந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது ஒரு வாகனத்தினுடைய உரிமையாளர் தற்காலிகமாக தனது வாகனத்தை மற்றவருக்கு பாவனைக்கு விடும் பொழுது கூட மற்ற நபருடைய கைத்தொலைபேசிக்கு இந்த செயற்பாட்டை பரிமாற்றம் செய்ய முடியும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.